ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கினிய ஜோதிட கலையரசர் அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஒரு எனது வாடிக்கையாளர் கேட்ட சந்தேகம். அவர் வந்து குழந்தை பிறப்புக்கு தாமதமாகுது என்னுடைய பையனுக்கு, அது பதில் சொல்லுங்க அப்படின்னாங்க கட்டண முறையில. அதுக்கு விரிவா பதில் சொன்னேன். அப்போது அவர் இன்னொரு கேள்வி கேட்டார். நாங்க வேற இடத்துல பார்த்தோம், ஒரு நகரத்துல. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொன்னாங்க, இது உண்மையான்னு கேட்டாங்க. தப்பும் தவறுமாக சொல்லப்பட்ட விஷயங்கள். ஆரம்பத்துல சரியான ஜோதிடத்தை, ஜோதிடம் எதில் இருக்கிறது என்பதற்கு அடிப்படையான விஷயங்களை சொன்ன நூல்கள் தான் மூல நூல்கள். பராசர சம்ஹிதை, வராகமிகிருடைய புஸ்தகங்கள். அதுக்கடுத்து சில அந்த காலத்தில் உள்ள ஞானிகள் சரியாக இருப்பாங்க. அவங்களுமே தனித்தனியாக தான் விதிகள் போட்டிருப்பாங்க. காலத்துக்கு தக்கன நீங்களே பாருங்கன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க அதுல. ஏன்னா கால மாற்றம் வருங்கிறது ஞானிகளுக்கு தெரியும். அப்ப நம்ம அசால்ட் பத்தி பார்க்கணும். இப்போ ஒன்பதாம் இடத்துல சூரியன், அதாவது ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருந்தா காரவநாசஸ் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதுக்கு விதிவிலக்க நம்ம அடுத்து பொருத்தி பார்க்கணும். திக்பலம் நாலாம் இடத்துல சந்திரன் திக்பலம், தாயார் நல்லா வலுவுள்ளவர் அப்படிங்கிறது அதுல எழுதியிருப்பாங்க. மத்த அப்புறம் சந்திரன் தேய்பிரைன்னா தீமைன்னு இருக்குல்ல, எல்லாமே சேர்த்து அவங்க எழுதியிருக்க மாட்டாங்க. எழுதுனா பத்தாவது புத்தகம். அப்ப அந்தந்த விதிகளை சொல்லுவாங்க. நம்ம வந்து அதை இணைச்சு பார்க்கணும். கம்ப்யூட்டர் வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. கணக்கு போட மட்டும்தான் கம்ப்யூட்டர். திருக்கணித ஜாதகம், திருக்கணித பஞ்சாங்க சாப்ட்வேர் கணக்கு போட மட்டும்தான். பலன்கள் நம்ம தான் சொல்லணும். இதுக்கடையில அந்த அம்மா கேட்டது, நவமி திதியில பிறந்தா ஆயுள் குறைவு, ஆரோக்கிய குறைவு அப்படின்னு ஒரு ஜோதிடர் சொன்னாராம். அவர் பதறி போய் என்கிட்ட கேட்டாங்க. சரி, இதை அவருக்கு சொன்னேன், பொது வெளியிலையும் சொல்லிடுவோம். ஜோதிடம் வந்து எப்படிப்பட்ட தவறான இதால வந்து தாழ்ந்து கொண்டு இருக்குன்னு பாருங்க. ஜோ ஜோதிடரை திட்டுறா கூட பிரச்சனை இல்லை, ஜோதிடம் பொய்க்க கூடாது. அதுதான் மெயினான விஷயம். ஜோதிடத்தை வச்சுதானே நம்ம பிழைக்கிறோம், மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுகிறோம். எந்த கலையிலையும், உலகத்துல உள்ள எந்த கலையிலையும் மருத்துவ கலையை விட மேன்மையானது இந்த ஜோதிடம். ஜோதிடம், வேத ஜோதிடம், விஞ்ஞானம் கலந்த மெய்ஞானத்தை அறிவுறுத்தக்கூடிய ஜோதிடம், மனதுக்கு தெம்பு கொடுக்கக்கூடிய ஜோதிடம், தாழ்வு மனப்பான்மை தருவதல்ல ஜோதிடம். ஜோதிட மூடக்கலைன்னு சொல்ற மூடர்களை விடுங்க. இறைவன் இல்லை, ஜோதிடம் இல்லைன்னு சொல்றவங்கள விட்டுருங்க. அவங்க வந்து கடல்ல பெருங்காயம் கலைக்கிற மாதிரி கரைக்கிறாங்க. கடல் என்பது ஆன்மீகம், அதுல பெருங்காயத்தை கலைச்சா மணக்குமா? இதுக்கு மேல பேச்சு தேவையில்லை. இப்ப இந்த விஷயத்தை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும இந்த தியரி படி நான் வந்து ஏகப்பட்ட வீடியோக்கள், ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கேன். கல்வி, கல்வியின் தரம், உயர்கல்வி, உயர்கல்வியின் தரம், திருமணம், திருமணத்தின் தரம், இரண்டாம் திருமணம் எப்ப நடக்கும், அதனுடைய தரம் என்ன, ரெண்டு திருமணத்துக்கு வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டுல சம்பாதிப்பாரா, ஏதோ பேருக்கு போயிட்டு வருவாரா, தொடர்ச்சியா இருப்பாரா அப்படிங்கிற அமைப்பா சொல்லலாம். ஆன்லைன் வர்த்தகம், அதாவது அடுத்தவருடைய பணம் நமக்கு வர்றதுக்கு யோகம் இருக்கா அப்படிங்கிற அமைப்பு. எட்டு பன்னெண்டு சுபத்துவ அமைப்பு, லாட்டரி சீட்டுல மேன்மையா வர முடியுமா, அந்த மாதிரி அமைப்பு. இங்க முயற்சியெல்லாம் பலிக்காதுன்னு சொல்லக்கூடாது, முயற்சி பலிக்கும், அது உண்மையான வார்த்தை. யாருக்கு பலிக்கும் அப்படிங்கிறதுல தான் ஜோதிடம் வேறுபடுகிறது. ஒவ்வொரு விஷயங்களும் தனித்தனியா வேறுபடும். இப்படித்தாங்க ஜோதிடத்துடைய அற்புதமான விஷயங்கள். இப்ப அந்த அப்ப என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு ஜாதகத்துல தந்தையின் குணம், தாயின் குணம், தந்தை என்ன செஞ்சு கொண்டிருக்காரு, தாய் என்ன செய்து கொண்டிருக்கிறார், மூத்த சகோதரத்தின் குணங்கள் தனி, அவருடைய தரம், இளைய சகோதரத்துடைய குணங்கள் தனி, அவருடைய தரம், தாய்மாமனுடைய அமைப்புகள் எல்லாமே சொல்லலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே அனைத்து உயிர்காரகங்களையும் சொல்லலாம். தெளிவுபடுத்துவதற்கு அந்த உயிர்காரகங்கள், அதாவது ஒரு பையனுடைய ஜாதகத்துல எல்லாமே விளக்கும் பொழுது தந்தையை பற்றி சொல்லும்போது தந்தையின் ஜாதகத்தை அது உறுதி செய்யலாம். இதுதான். ஒரு ஜாதகத்துல எல்லாத்தையும் சொல்லிட முடியாது, ஆனால் குறிப்புகள் காட்டும். தெளிவா நான் சொல்றேன் பாருங்க. இந்த இந்த அமைப்பு தான். ஒரு ஜாதகத்துல எல்லாத்தையும் சொல்லிடலாம் நான் சொல்லலை, அதனுடைய அமைப்புக்கு அப்படியே அதிகரித்து வைக்கலாம். அதோட விளக்கங்களை அவங்க உங்க ஜாதகத்துல பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா ஒரே ஜாதகத்தை ஒரு குடும்பத்துக்கு எழுதிட்டு போயிடலாமே, எதுக்கு எல்லாத்தையும் எழுதணும்? இதுதான் விளக்கம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலன்கள் எதுவாக இருந்தாலும் திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கட்டண முறையில. இப்ப இது இது வந்து ஒரு திருக்கணிதமா வாக்கியமாங்கிற பதிவு, அதுக்காக போடப்பட்ட ஜாதகம். இப்ப நான் சொல்ல பதிவுக்கு சம்பந்தம் இல்லைங்க. இப்ப நவமி திதி, நவமி திதியில் பிறந்தால் ஆரோக்கிய குறைவா? கண்டிப்பா சொல்லிட முடியாதுங்க. இருக்கும். ஏன் சொல்லப்பட்டது ஜோதிடரால்? நுனிப்புல் மேய்ந்தது மாதிரி பார்த்ததுதான், மேலோட்டமா பார்த்ததுதான். அது போக ஜோதிடத்துல ஒரு விதி, ஒருவருக்கு நடந்தால் அதை சொல்லக்கூடாது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நூறு சதவீதம் இருந்தா தான் அந்த விதியவே நம்ம எழுதணும். இது மெயினான விஷயம். சொல்லும் போது இதை சொல்லணும். சரி, ஆரோக்கிய குறைவுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்? ஒருவர் எந்த திதியில் பிறந்தாலும், பௌர்ணமியிலே பிறந்திருந்தாலும் கடுமையான பாவத்துவங்கள், லக்னாதிபதி அதாவது பௌர்ணமியில பிறந்திருந்தா பெரிய அவயோகம் வராது, ஆனாலும் சில ஜாதகங்கள்ல வரும். கர்மாப்படி ஆரோக்கிய குறைவு கூட வரும். ஆயுள் போகட்டும், ஆரோக்கிய குறைவு என்ன, ஒரு லக்னாதிபதி பலவீனப்பட்டு லக்னமும் கெட்டு ராசியும் கெட்டு ராசி அதிபதியும் கெட்டுன்னா சுத்தமா நீசம் இல்லை, கெட்டு. அந்த மாதிரி நீசமா ஆறு எட்டு பன்னெண்டு தடவை போட்டா ஆட்டிசம்ங்கிறதுக்கு வந்துருவாங்க, செயல்படாத நிலை. அப்படி இல்லை, அரகரை சுபத்துவத்தோடு இருந்து எட்டாம் இடம் பாவத்துவம் ஆயுள்ஸ்தானம், சனி பாவத்துவம், லக்கணம் பாவத்துவம், அவயோக தசைகள் இப்படி வந்துச்சுன்னா அவர் எந்த திதியில பிறந்தாலுமே ஆரோக்கிய குறைவு வருவார். ஆரோக்கிய குறைவோ ஆயுள் போகுமோ இருக்கும். ஏகப்பட்ட நுணுக்கமான விஷயங்கள் இது. கண்டிப்பா நம்ம மாரகாதிபதி திசையெல்லாம் கூட வரும். அது அதனாலதான் ஏதோ ஒரு ஜாதகத்துல இந்த மாதிரி நான் சொன்ன அமைப்புகள் லக்கணம் பாதிக்கப்பட்டு ராசி பாதிக்கப்பட்டு லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு ராசி அதிபதி பாதிக்கப்பட்டு முழுசா இல்லைங்க பாதிக்கப்பட்டு எட்டாம் இடம் பாவத்துவமாகி சனியும் ஆயுள்காரகன் சனியும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நீசமே வச்சுக்கிறோங்க. அந்த மாதிரி இருக்கிற அமைப்புல அவர் அஷ்டமி திதி நவமியில பிறந்திருப்பாரு. இந்த சொன்ன ஜோதிடர் வளர்பிறை நவமியா தேய்பிறை நவமியான்னு சொல்லியிருக்கணும். தேய்பிறை நவமி அப்படின்னாலே நம்ம வந்து சந்திரன் பாதிக்கப்படணும். ஆனா நவமி திதி உள்ள இந்த ஜாதகர் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் சேர்த்து கண்டிப்பா ஆரோக்கிய குறைவு ஏற்படும். எல்லாருக்கும் இருக்குமா? இல்லை. அப்ப யாரோ ஒருவருக்கு இந்த மாதிரி இருக்க அவருக்கு மற்ற அமைப்புகள் தெரியல, லக்கணம் பாதிக்கப்பட்டதில்ல, ராசி பாதிக்கப்பட்டதில்ல, லக்கண அதிபதி பாதிக்கப்பட்டதில்லை, லக்கணத்துக்கு பாவகிரக பார்வை எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டது தெரியல, சனி பகவான் பாதிக்கப்பட்டது தெரியல, அவருக்கு தெரிந்தது மட்டும் நவமி திதி. அப்ப இவர் ஆரோக்கிய குறைவு நவமி திதியால் வந்தது அப்படின்னு சொல்றது. ஆஹ் என்னுடைய மேன்மைமிக்க ஆசான் ஜோதிட மேடை ஜோதிட மாநாட்டுல பேசுவாரு. யானை யானையை கண் தெரியாதவர்கள் தடவி பார்த்த கதை. ஒருத்தர் தடவிட்டு தூண் மாதிரி இருக்கும் பாரு, ஒருத்தர் தும்பிக்கையை தடவிட்டு புடலங்கா மாதிரி இருக்கும் பாரு, ஒருத்தர் காதை தடவிட்டு முறை மாதிரி இருப்ப இருக்கும் அந்த யானை அப்படின்னு சொன்ன கதை தான் இந்த ஜோதிடத்தை அவரவர்கள் ஞானத்துக்கு தகுந்தவாறு முழு ஆராய்ச்சி செய்யாமல் அரைகுறையா சொன்னதுடைய விளைவு தான் இந்த மாதிரி அமைப்புங்க. அப்ப அவங்களுக்கு நான் நான் சொன்ன உடனே எனக்கு இப்பொழுது நம்பிக்கை முழுசா வந்திருக்குங்க அப்படின்னு சொல்றாரு. கிரக விளக்கத்தோட சொல்றதுனாலதான் அந்த வார்த்தையை என்னோட சொல்லுவாங்க. நேற்று குழந்தை பிறப்புக்கு இரண்டு ஜாதகம் பார்த்தேன், அற்புதமாக எனக்கு பாராட்டு தான் அந்த இதுல வருது. அவங்க சொல்றதுக்கு அப்புறம் கரெக்டா இருக்குங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி துருவ கணிதம் எடுக்கிறது இல்லை. அண்ணன் எத்தனை பேரு தம்பி எத்தனை பேர், மாமன் எத்தனை பேர், மச்சான் எத்தனை பேர், அந்த விஷயத்துக்கு போறதில்லை. குணங்கள், நடந்த சம்பவங்கள், ஆதிபத்திய ரீதியாக விளக்கங்கள், காரக விளக்கங்கள், இதெல்லாம் கொடுக்கும் பொழுது ஜோதிடத்தை உண்மை என்று உணர்கிறார்கள். பலன் சொல்லும் போது எனர்ஜியா இருக்க, அதாவது நல்ல கிரகிப்பு சக்தியோட எடுத்துக்கிறாங்க. கிரகிப்பு சக்தி கம்மியா இருக்கக்கூடிய ஜாதகர்கள் கூட ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் சொல்றேன். அப்படி ஜாதகத்துல தெரிஞ்சுச்சுன்னா, பார்க்க வர்றவங்களுடைய நிலை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் வந்து ரெண்டு மூணு தடவை நல்ல விளக்கமா சொல்லிடுவேன். அவங்க மேல குற்றம் இல்லை, கிரகங்கள் படுத்துற பாடு, நம்ம அதுக்கு அலாட்டா இருக்கணும். இதுதான் ஜோதிடனுடைய கடமை. பாசிட்டிவான எனர்ஜி தான் சொல்லணும், ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லணும். நவமியை பார்த்துட்டு ஆரோக்கிய குறைவு, ஏன் பௌர்ணமி திதியில் ஆரோக்கிய குறைவு வராதா? அமாவாசை திதியில் பிறந்த ஆரோக்கிய குறைவு ஆகாதா? அமாவாசை திதி சொன்னா கூட ஏத்துக்கிறாமங்க. நவமின்னா கூட வளர்பிறை நவமினா வளர்ந்துகிட்டு வருது ஒளி ஒன்பது நாள். தேய்பிறை நவமி கூட அமாவாசை ஆகலை. அப்ப அமாவாசையில பிறந்தா கூட ஆரோக்கிய இது ஆயிருக்குன்னு சொல்ல முடியாது, நிலை நிறுத்த முடியாதுங்க ஜோதிடம். அதனாலதானே சாஃப்ட்வேர்ல எழுத்துல ஜோதிடத்தை கொண்டு வர முடியாதுன்னு சொல்றது. இது எத்தனை பேருக்கு புரியுது? பொதுமக்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க? இந்த மாதிரி அபத்தமா சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் மனசுல வைக்காதீங்க. உண்மையான, நான் மட்டும் இல்லை, உண்மையான ஜோதிடரை நீங்க காணொலியை பார்த்தாலே தெரியும். உண்மையான ஜோதிடர், விதி விதி விலக்கோடு சொல்லக்கூடிய ஜோதிடரை அணுகி உங்களுடைய பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னிடம் பார்க்கணும்னா கிரக விளக்கத்தோடு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தவொடனே வயிறு விவரங்களை முதல்ல சொல்லிடுவேன், அடிப்படை விஷயங்கள் எல்லாரும் சொல்லிடலாம். அப்புறம் ஜா ஜாதகத்துடைய தரத்தை சொல்றேன். அப்புறம் ஜாதகத்துல என்ன இருக்கு, நம்பிக்கைக்கு ஊட்டுறதுக்கு அவருடைய குணம், தந்தையின் குணம், தாயின் குணம் அற்புதமா சொல்லலாம். சகோதரர் நேசமா இருப்பாரா, மூத்த சகோதரர்னால இவர் வாழ்றாரா, இந்த ஜாதகருக்கு தாய்மாமன் அதிகமா கவனம் செலுத்துறாங்களா, தாய் செலுத்துறாங்களா, தந்தையார் செலுத்துறாங்களா, எல்லாத்தையும் அழகா சொல்லலாமாங்க. அந்த மாதிரி சொல்லி உங்களுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஆறு எட்டு பன்னெண்டு கடுமையான அமைப்பு உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு, சுபத்துவமா இருக்கு, வெளியில போறதுக்கு ஆசை இருக்கு உங்களுக்கு அப்படின்னு எடுத்துடலாம். ஆறாம் பாவம் வேலையை குறிக்கும். பாவத்துவம் வந்தா வேலையில கஷ்டப்படுறீங்க, வயசுக்கு தக்கன. சின்ன குழந்தைக்கு போய் ஆறாம் பாவத்தை வேலைக்கு சொல்லக்கூடாது, வயசுக்கு தகுந்த ஜோதிடம். இப்படி அற்புதமாக ஜோதிடத்தை சொல்லலாம். இப்படி தப்பு தவறுமாக விளக்க நூல்கள் என்ற பேர்ல அவங்கவுங்களுக்கு விழிப்புணர்வு இந்த அமைப்பாக ஆராய்ச்சி செய்து எழுதப்பட்ட புத்தகங்களை தயவு செய்து ஆர்வலர்கள் படிக்காதீங்க. அவங்களும் பாராட்டக்கூடியவர்கள். ஏன்னா ஜோதிடம் இப்படி சொல்லக்கூடாதுங்கிறத அவங்க தான் நிரூபிக்கிறாங்க. இப்படி நம்ம சொல்லலாம். அப்ப யாருமே பகை வரலைங்கிறது வரும். நம்ம ஞானத்தை வளர்த்துக்கிட்டு போனா இந்த மாதிரி அமைப்புகள்லாம் தூரத்துல போயிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆக ஜோதிடத்தை, அற்புதமான ஜோதிடத்தை விதி விதிவிலக்கோடு உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு தரம் ஒரு நுணுக்கமான பதிவை தருகிறேன். நன்றி, வணக்கம்.